Amsa Dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற விற்பனை பதிவு உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மாடு விற்று அவங்க பண்ணைக்கு கொண்டு போகிறாங்க. நம்ம அறந்தாங்கி பக்கத்தில் சிவன் கோயிலுங்க, ரொம்ப ஃபேமஸான சிவன் கோயிலுங்க. நம்மக்கிட்ட இப்போ இதோட வந்து ஆறாவது மாடு, 6 மாடு எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட் 4 மாடுங்க, இப்போ 2 6 மாடு எடுத்துருக்குறாங்க. கோயில் அறந்தாங்கி சிவன் கோயிலுக்காக, சிவன் கோயில் கோசாலைக்காக மாடு கொண்டு போகிறாங்க. 2 மாடுமே பார்த்திங்கன்னா அறந்தாங்கி கிளைமேட்டுக்கு செட் ஆகக்கூடிய மாடுங்க. அந்த கிளைமேட்டுக்கு இழப்பெடுக்காத மாதிரி நம்ம ஜெர்சி கிராஸுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 15-17 லிட்ரு கறக்கிற மாதிரிங்க. இந்த மொட்டை மாடு பேத்தி கட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 17 லிட்ரு மாதிரி கறவை வருங்க. பால் தரமாக இருக்குங்க. அது மாதிரி நம்ம எப்படி உங்களுக்கு எந்த மாதிரி மாடு தேவைப்படுதோ அந்த ரகத்தில் மாடை செலெக்ஷன் பண்ணி கொடுத்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அறந்தாங்கி மாடு அறந்தாங்கி கொண்டு போயாச்சுங்க, பண்ணையில் கொண்டு போய் இறக்கியாச்சுங்க. இதெல்லாம் நம்ம கொடுத்த மாடு தாங்க, நிறையா அங்கே வச்சுருக்குறாங்க. இது மாதிரி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக மாடு தேவைப்படுறவங்களுக்கு டெலிவரி பண்ணிகிட்ருக்குறேங்க. கூகுள் பேயில் மாட்டுக்கு 10,000 ரூபா அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதுங்க. மாடு உங்கள் வீடு இருக்க இடத்துக்கே கொண்டு வந்து மாடு இறக்கிட்டுங்க. தெளிவான முறையிலைங்க. நல்லா கூண்டு வண்டி வச்சுங்க. மழை வெயிலுக்கு காற்றுக்கு ஒன்றும் ஆகாத மாதிரிங்க. எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் வச்சுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குதுங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே கோசாலைக்கு நம்ம கொடுத்த மாடு தாங்க. இது மாதிரி மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ஏரியா உங்கள் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நல்லா மேய்ச்சல் மாடாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி கொடுக்கலாங்க. மாடு வேணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்க நம்பர் கால் பண்ணி நீங்கள் பேசி உங்கள் வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்பலாங்க. அனுப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் நேரில் வந்து செலெக்ஷன் பண்ணி வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கலாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வீடியோலேயே பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் உங்கள் மாடு டோர் டெலிவரி பண்ணிவிட்டு பேலன்ஸ் பேமெண்ட் வாங்கிக்கலாங்க. மாடு தெளிவாங்க, கயிறு மாற்றிங்க, மூக்கணாங்கயிறு மாற்றிங்க. மாடு வந்து தெளிவாக மாடு வந்து உங்கள் வீட்டில் கொண்டு வந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் மாடு நம்மளோட பொறுப்பு தாங்க. அதெல்லாம் நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லைங்க. நன்றி, வணக்கம்ங்க.